பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் சாட்டை துரைமுருகனுக்கு நீதிமன்றமே சுழுக்கெடுத்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மேடையில் பாட்டு ஒன்று பாடி அண்ணனும் தம்பியும் செருப்படி வாங்கியது போக அதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
ம்.
அதற்கு பிறகு கீழமை நீதிமன்றம் இதற்கு அரெஸ்ட் என்னத்தை பண்றது இளவெடுத்தவனேன்னு என்னை விட்டாங்க. அதற்கு
இந்த நாயை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சுங்கிற மாதிரி.
அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித் இயக்கங்கள் பல அந்த சொல்லை எகத்தாளத்துக்குனே இவனுங்க பயன்படுத்துறானுங்க. தெரியாமல் பயன்படுத்துவது, இப்போ பிளாக் அண்ட் ஒயிட் சினிமாவில் வந்ததெல்லாம் அதனுடைய பொருள் புரியாமல் செய்வது. தம்பி திரைப்படத்திலேயே இதை பயன்படுத்தி அதற்கப்புறம் மன்னிப்பும் seeman கேட்டிருக்கிறான் என்னும்போது துரைமுருகன் சொல்றதை விடுங்க, துரைமுருகனுக்கு தெரியுது தெரியலங்க ரெண்டாவது.
ம்.
துரைமுருகன் அதற்காக விமர்சிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்த பிறகும் seeman நான் பாடுறேன் என்ன புடி பார்ப்போம் அப்படின்னு சொல்றான்னா சீமானுக்கு அது தெரியாமல் இல்லை, அந்த சொல்லுடைய பிரச்சனை தெரியாமல் இல்லை.
ம். ம்.
அப்போ வேணும்னே தான் அவனுங்க பண்றானுங்க அப்படிங்கிறது அதுல. அதுக்கு பிறகு ப்ரெஸ் மீட் வச்சு அதுக்கு பெரிய நீண்ட வியாக்கானமெல்லாம் seeman கொடுத்தான். அதுல அந்த டாப்பிக்கை விட்டு மறுபடியும் ஜெயலலிதா மெரினால படுத்துட்டு இருக்கிற கதை இழுத்து விட்டனால டாபிக் அந்த பக்கம் எங்கேயோ இழுத்துட்டு போயிருச்சு. இந்த வழக்கு அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எஸ் எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கிட்ட சில புகார்கள் போய் இந்த வழக்கில் அவனை மீண்டும் கைது செய்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அவனே கருதி கொண்டு உயர்நீதிமன்றத்துக்கு போய் ஒரு பிளியை வைக்கிறான்.
ம்.
என்னை இந்த வழக்கில் கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதனால் எனக்கு முன்ஜாமீன் கொடுங்கள் அப்படின்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கேட்க போக அதற்கான விசாரணை தான் நேற்றைக்கு நடந்திருக்கிறது. அதில் தான் நீதிபதிகள் என்னுடைய பூலவாக்கை எல்லாத்தையும் பார்த்துட்டு படிச்சுட்டு பார்வையாளர்களை அதிகப்படுத்தி பணம் குவிக்க அவதூறாகவும் சர்ச்சைக்குரிய வகையிலும் சாட்டை துரைமுருகன் பேசுவதற்கு கண்டனம் தெரிவிக்கிறோம். சர்ச்சைக்குரிய வகையில் இப்படி பேசினால் யூடியூப்ல வந்து பணம் குவிகிறது. ஒருத்தன் ஒரு தடவை தப்பு செய்யலாம், அரசு தரப்பிலிருந்து இவனுடைய தொடர்ச்சியான குற்றங்களை பட்டியலிட்டு இருக்காங்க.
ம்.
எல்லாமே அரசியல் மேடைகளில் பேசுறது, யூடியூப்ல பேசுறது. இதை அத்தனையும் ஒரு கட்சியுடைய மேல்மட்ட நிர்வாகியாக கொள்கை பரப்பு செயலாளர் இவன் தான் அந்த நாம் தமிழருடைய கொள்கையவே பரப்ப போறவன். அவன் பரப்புறதே இந்த லட்சணத்துல இருந்துச்சுன்னா இந்த கொள்கையை கீழே இருந்து கேட்கறவனுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
இந்த கட்சி சாராம வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இவன் பண்ணதிலே மிகப்பெரிய இது வந்து அரசியல் தலைவர்களை விமர்சிக்கிறதெல்லாம் தாண்டி ரஜினி குடும்பத்தை ஒரு தடவை இழுத்தான்.
ஆமாம்.
அவங்க எல்லாம் கேஸ் கொடுத்தாங்கன்னா ரொம்ப மோசமான லெவலுக்கு போகும். ஃபேன் வார்லெல்லாம் இவன் சிக்காம இருக்கான் பாருங்க.
ம்.
அப்போ யூடியூபில் பணம் சம்பாதிக்க எதை வேண்டுமானாலும் பேசுவியா? இப்போ நீ இதெல்லாம் பண்றேன்னா அதுக்கான காரணம் என்ன?
ம்.
தேர்தல் மேடையில் பேசுறதோட நிறுத்ததில்லை, நீ யூடியூப்ல தொடர்ச்சியா பேசுற. இது மாதிரியான சர்ச்சைக்குரிய கருத்துக்களால ஆதரவு தரப்பை தாண்டி எதிர்த்தரப்பிலிருந்து நிறைய பேர் என்னத்தை பேசி வச்சிருக்கான் அப்படின்னு பார்க்க போகிறார்கள்.
ம்.
இதன் மூலமாக எப்படி பார்த்தாலும் உனக்கு கவன ஈர்ப்பு கிடைச்சிருது, யூடியூப் மூலமாக வருமானம் கிடைச்சிருது.
இந்த காரணத்துக்காக தானே நீ மீண்டும் மீண்டும் செய்யற.
இப்போதான் ஒருத்தன் யூடியூப்பை மூடி விட்டாங்க,
ஏற்கனவே இந்த ஃபாஸ்கான் பிரச்சனையாகட்டும், அதற்கு முன்பு வேற எதுலேயோ இதே மாதிரி பேசி தப்பா பேசி விட்டு பல முறை இது மாதிரி பேசி ஒரு முறை குண்டாசும் வாங்கி அப்போ வந்து இவன் கோர்ட்ல பிரமாண தக்க பத்திரம் தாக்கல் செஞ்சான்.
மன்னிப்பு கேட்டு. ஆமாம்.
நான் இது போல பேச மாட்டேன், மன்னிப்பு கோருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் பிணை வாங்குவதற்காக மன்னிப்பு கேட்டு இனி இப்படி சவரை செய்ய மாட்டேன்னு சொன்ன பிறகும் நீ வெளியே வந்து தேர்தல் மேடைகளில் அதே போல பேசுற, யூடியூப்ல அதே போல பேசுறேன்னா அப்போ உன்னுடைய நோக்கம் என்பது இப்படி பேசினால் வருமானம் வருகிறது, யூடியூப்ல பார்வையாளர்கள் குவிகிறார்கள், அதை வைத்து சம்பாதிப்போம் அப்படின்னு நினைக்கிறியா?
ம்
அந்த முடிவுக்கு தானே கோர்ட்டு வந்து சேரும். யூடியூபில் பணம் சம்பாதிக்கிறதுக்காக மக்களிடையே வெறுப்பை தூண்டும் விதமாக நீ பேசுகிறாய் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி, அதற்கு பிறகு நீ இதெல்லாம் சொல்றேன்னா இதற்கு பிறகு உனக்கு பெயில் வேணும்னா நீ இன்னொரு பிரமாண பத்திரம் இது மாதிரி பண்ண மாட்டேன்னு தாக்கல் பண்ணு. அப்ப காலில் விழுந்துட்டானு. நாங்கள் இதை இன்னையிலிருந்து திருந்திட்டேன், இன்னைக்கு நைட்டுக்கு மேல நான் வந்து தப்பா எதுவுமே பேச மாட்டேன், நாளையிலிருந்து நாலடியாரும் திருப்புகளுமா பொழந்து கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன்னிப்பை போட்டுட்டு வழக்கம் போல. அதுக்கப்புறம் ஜட்ஜ் ஒன்று சொல்லியிருக்காரு, நீ பண்ணி பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணு, ஆனால் வந்து கீழ் நீதிமன்றம் உன்னை வெளியே விட்டுச்சுல்ல, அவங்க கிட்டேயே போய் என்னை மறுபடியும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பெயில் கொடுன்னு கேடு, அதை முடிவை அந்த நீதிமன்றமே எடுக்கட்டும்னு சொல்லி இந்த வழக்கை முடித்து வைத்து விட்டார்கள். இதுதான் நேற்றைக்கு ஹைகோர்ட்டில் நடந்த விஷயம்.
நடந்த விஷயம்.
இதெல்லாம் தாண்டி சாட்டையாகட்டும் சீமானாகட்டும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உளவியல் இருக்குல்ல, ஏன்னா இது மாதிரி பேசி அது பேக்லாஷ் ஆகும்போது சீமான் சொன்னது, நான் உங்க அப்பா அம்மாவை திட்டுறேன்னா நீ ஒரு மேடையை போட்டு எங்க அப்பனாத்தால திட்டு, எங்க அப்பனாத்தாளுக்கு என்ன இருக்கு, நீ பேச வேண்டியது தானே, வாய்ச்சவடால் தானே.
ம் ம்
இது எவ்வளவு எகத்தாளமான, அதாவது என்னால என்ன செய்ய முடியும்னா அம்மனமா ரோட்ல அவுத்து போட்டு நிக்க முடியும். ஏன்டா ரோட்ல இப்படி நிக்கிறேன்னு கேட்டா வேணா நீயும் நில்லு, நானும் உன்னை கேட்க மாட்டேன், இப்படி கேட்பதுங்கிறதுல இதிலிருந்து இவனுங்களுடைய இது வந்து பிரச்சனை தொடங்குது.
ம்
மேடை பேச்சுக்கும் பேட்டி எடுக்கும் போதும் இது மாதிரியான சவடால்கள்லாம் விடுவானுங்களே தவிர நேரடியாக இவர்கள் இந்த லெவலுக்கு விமர்சிக்கக்கூடிய தலைவர்களை பார்த்தா இவனுடைய டோனே வேற மாதிரி மாறிடும். இவங்க அப்பன் சேர்த்து பாடியை கண்ணாடி பொட்டியில வச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் போனை பண்றாரு ஆறுதல் சொல்றதுக்காக, இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக.
ம்
அப்ப சீமானுடைய டோனை கவனிச்சிருக்கீங்களா?
ம்
நெஞ்சு புடைக்க புஜங்கள் துடிக்க பேசுவான்ல, அந்த சீமான் வந்து ஐயா நீங்க கூப்பிட்டதே ரொம்ப பெரிய விஷயங்க ஐயா,
உங்களை மாதிரி பெரிய மனுஷையெல்லாம் கூப்பிட்டு இருந்தால் எங்கள் அப்பா இன்னொரு தடவை சாக சொல்லியிருப்பேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தேன்.
இதுக்கு பேரு வகுத்து புள்ள நழுவி விழுவுற மாதிரி பேசுறதும்பாங்க.
ம்
இது கூட எளவு, யாரு ஃபோன் பண்ணியிருந்தாலும் அவன் அப்படித்தான் பேசியிருப்பான்னு சொல்லலாம். இது மட்டுமல்ல, இவரை வந்து பொற போட்டு வளர்த்து பெத்து அரசியல் களத்தில் நடமாட விட்ட மாநடராசனையோ சசிகலாவையோ பற்றி வே அந்த அம்மா இருக்க வேண்டியதில்லை, வேறு யாராவது பேட்டி எடுத்தாலே இந்த பெயர்கள் வந்தாலே இவனுடைய பாடி லாங்குவேஜ் மாறிடும்.
பாடி லாங்குவேஜ் வந்து ரெண்டு காலம் அப்படியே குறுக்கிக்குவார்.
ம் நாய்க்கு வால் ரெண்டு காலுக்கு நடுவில் உள்ள போகும், அந்த மொமெண்ட்டை வந்து இவன் மனுஷனா இருந்துட்டே காட்டுவான், செஞ்சு காட்டுவான்.
போ, அதான் அதான் செஞ்சு காட்டுவான்.
இப்போ இவனுடைய வக்குங்கிறது இவ்வளவுதான். இது மட்டும் இல்லை, இதுதான் மேலிருந்து கீழே வரைக்கும், பேசுவதிலிருந்து குணம் வரைக்கும் எல்லாமே ஒரே மாதிரி ஜோம்பித்தனமாக தன்னுடைய கல்ட்டுக்கு மொத்தத்தையும் மாத்தி வைக்கிறது தான் சீமானுடைய திறமை. இவனுக்கு இருக்கக்கூடிய பைத்தியகாரத்தனமும் வெறியும் கீழ்மட்டம் வரைக்கும் போகுது. இந்த ஒரு வாரமா வயநாட்டுல சவுத் இந்தியா காணாத அளவுக்கு ஒரு பெரிய இயற்கை சீரழிவு.
தேசிய பேரிடர், தேசிய பேரிடர் தான் சொல்லணும் அது. ம்
ஆனா நாம் தமிழர் ஜோம்பிகளுடைய பக்கங்கள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவனுக்கு இப்ப என்ன பேசிட்டு இருக்கான்னா, கொலையாளியை நம்பு மலையாளியை நம்பாதேங்கிற மாதிரியான பஞ்ச் லைன்களோட அவனுங்களுக்கெல்லாம் இது ஆகணும்.
ம் ம் அதான் ஒரு நேற்று கூட பேசணும், ஒருத்தன் இப்படி ஒரு பேசியிருக்கான்னு சொல்லி பேசணும். ஆனால் ஒட்டு மொத்தமாக நீ சொன்ன மாதிரி அது அப்படியே கீழே வரைக்கும் போகுது. இப்போ ஒருத்தன் பேச ஒரு இந்த ஒரு நாய் ஊழ விட்டுச்சுன்னா ஊரில் இருக்க நாய் பூரா ஊழ விடும் தெரியுமா? அது மாதிரி ம்
ஊர்ல நாலு பைத்தியக்காரன் இருப்பாங்க. இப்போ மலையாளம் இது கேரளாவிலையும் கூட சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஆட்கள்ல சில பேர் முல்லை பெரியாறு அணை உடைந்தால் இதே மாதிரி உடைந்தால் பாதி கேரளா அழிந்து விடும்.
இதே மாதிரி உடைஞ்சு போகும். அப்போ நேற்றுக்கு நேற்றே அவங்களும் இந்த மாதிரி சில பேர் பேசுகிறாங்க.
ஆனால் இந்த மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் அங்கு தொகுக்கப்படுவதில்லை.
ம்
பைத்தியங்கள் பைத்தியங்களா உதிரி பைத்தியங்களா உழவுது. இந்த உதிரி பைத்தியங்களை எல்லாம் ஒட்டுக்கா புடிச்சு ஒரே அசைலத்துல கட்டி வச்ச மாதிரி நாம் தமிழர் என்கிற கட்சி நடந்துட்டு வருது.
ம்
அதுதான் இதோட பிரச்சனை.
ஆமாம், அவங்க இப்போ பொதுவெளியிலையும் புலங்குறாங்க, சமூக வலைத்தளத்துலையும் புலங்குறாங்க.
ஸோ இவனுங்க கூட்டமே இந்த மாதிரி தான் இயங்கிட்டு வரானுங்க. இவனுங்களுக்கு நேர்பேச்சில் ஒரு மாதிரியும், கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்கறதுனா அப்படியே சா அப்பதான் அவனுங்களுடைய சாவர்கர் ரத்தமே வெளியே வரும்.
வாயில வெண்ணெய் தடவிட்டு போயிடுவாங்க நேராக. ம்
கோர்ட்ல இது ஒரு சாதாரண கேஸு, இந்த கேஸுக்கு ஒன்றும் உசுறு போகிற அளவுக்கு தூக்கி தூக்குலையா போட போறாங்க.
ம்
ஆனால் நான் பேசினது நான் மனசார தான் பேசினேன். நான் ஒரு கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கேன். எங்கள் அண்ணன் அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு விஷயம் பேசுறோம்னா அந்த அதில் நிற்போம். அதில் என்னன்னாலும் அதுக்கு நீங்கள் தண்டனை வேணாலும் கொடுத்துக்குங்கன்னு சொல்லக்கூடிய அதுல இல்லை நீ உனக்கு இதை காட்டணும், உன் பவுசை காட்டணும்.
ம்
இப்போ இவனுங்க பெரியார கிண்டல் அடிக்கிறாங்கல்ல, அவர் ஒரு புத்தகமே போட்டு வச்சிருக்காங்க, நீதிமன்றங்களில் பெரியார்.
ம்
நீதிமன்றங்களில் பெரியார்னா நீதிமன்றத்தில் அவர் எத்தனை போட்டோ வச்சிருக்காங்கிறது இல்ல, அங்கெல்லாம் அவர் மீது வழக்கு போட்ட போதெல்லாம் அவர் என்ன செய்தாருங்கிறத தொகுத்து
மன்னிப்பும் கேட்க முடியாது, ஒரு மயிலும் கேட்க முடியாது தான் பாதி மணி நீதிமன்றத்தில் சொன்னது.
இது எழுபது எண்பது வயது நபரை கோர்ட்ல கூண்டேறி நின்று நான் பேசியது என்னுடைய அரசியல், அது உன்னுடைய சட்டத்துக்கு புறம்பாக இருக்கு நீ கருதுனீன்னா நீ கொடுக்கக்கூடிய தண்டனையை கொடுத்துக்கோ, அதற்காக நான் பேசுனது தப்புன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம்
உனக்கு புரியல அல்லது உனக்கு அது எதிரானது, அதுக்காக உனக்கு அதிகாரம் இருக்குன்னு தண்டனை கொடுத்தீங்கன்னா கொடுத்துட்டு போ, எனக்கும் கொடு, என்னுடைய கட்சிக்காரர்களுக்கும் கொடு.
ம்
இதைத்தான் அவர் கீழே தன்னுடைய கட்சிக்கும் சொன்னார். இதை நம்ம பண்ண போறோம், இதை தூக்கி போட்டு எரிக்க போறோம், இதை எரிக்கிறதுங்கிறது தேச துரோகம், இதற்காக அவர்கள் தேச துரோக வழக்கையும் போடுவார்கள்.
எப்பேற்பட்ட தண்டனையை வேணுமானாலும் கொடுப்பார்கள், அதையெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இருந்தா பின்னாடி வா. அந்த கட்சியில இருந்த பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு பையன் ஒருத்தன் சொன்னானே ஜெயில இருந்து, அதெல்லாம் பண்ண முடியாது, மன்னி ம்
ம் மன்னிப்பு கேட்க முடியாது. ஆமாம் ஆமாம், தப்பாக கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பதினேழு வயசு பையனை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ம்
தம்பி தெரியாமல் உன்னைய பிடிச்சிட்டு வந்தாச்சு, நான் தெரியாமல் இந்த கூட்டத்துக்குள்ளே வந்துட்டேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு போ. பதினெட்டு வயசுக்கு குறைவான நபரை வந்து சிறையில் அடைக்க முடியாது, இந்த சிறையில் தான் சிறார் இதுதான் அடைக்க முடியும் அப்படின்னா
நீ வந்து நான் தெரியாம அந்த கூட்டத்துல வந்துட்டேன், எனக்கும் அந்த கட்சிக்கும் அமைப்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பெரியார் பேச்சை கேட்டு அதுக்கு வரல அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போனா அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு யாரு?
அப்படின்னு.
ஒரு மைனர் சட்டப்படி அவன் வந்து சிறார்,
ஆமாம், பதினேழு வயசு பையன் வந்து முடியாது, என்ன ஜெயிலில் வேணால் வச்சுக்கோ, எந்த ஜெயிலில் வேணாலும் வச்சுக்கோ, நான் பெரியார் பேச்சை கேட்டு தான் போராட்டத்துக்கு வந்தேன்னு சொன்னவன்.
இறந்து போயிட்டாங்க.
ம் ம் அதான்.
இருந்தா ஒரு டம்ளர் குவளை, டம்ளர்னா வேற இவங்க கட்சி பேர் வருதுமாங்க, ஒரு குவளை வாங்கி அண்ணனும் தம்பி மாத்தி மாத்தி குடிங்க, அப்ப புத்தி வருதான்னு பார்ப்போம்.
ம்
இவனுங்க இப்படின்னா இவர்களுடைய நெருங்கிய சொந்தமான விஷால், அன்னி வகைரா சொந்தத்தில் வரக்கூடிய விஷால் இன்னைக்கு கோர்ட்ல ஒரு சம்பவம் பண்ணியிருக்க.
ம்
அப்படி லைக்கா கிட்ட அது பெரிய கூத்து. முதல்ல இன்னைக்கு காலையில வந்த செய்தி என்னன்னா, ஜட்ஜ பாஸ்னு கூப்பிட்டாரு விஷாலு அப்படின்னா.
ஆமாம்.
பாஸ்னு கூப்பிடுறது, ப்ரோன்னு கூப்பிடுறது, ஜீன் கூப்பிடுறதெல்லாம் வந்து கோடம்பாக்கத்துல ரொம்ப சாதாரணம் தானே. அது ஜட்ஜா இருந்தா என்ன, நானும் மதுரைக்காரன் தாண்டான்னு ஏதோ பஞ்சு பேசாம பாஸ்னு தானே கூப்பிட்டுருக்காரு, இதுக்கு ஏன் கணம் நீதிபதிகள் டென்ஷன் ஆகுறாங்கன்னு அது ஒரு சிரிப்பா கடந்து போயிட்டோம். வழக்கு என்னன்னா, லைக்கா வந்து இவர் மேல ஒரு புகார் கொடுத்துருக்கு, ஏதோ ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்கீங்களே, இதை ஏன் செய்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க ஒப்பந்தத்துக்கு விரோதமா நடந்துக்கிறீங்கிறதான் வழக்கு. அந்த வழக்குல போயிட்டு வெள்ளை பேப்பர் ஒண்ணுல என்னை ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டாங்க போட்டேன்.
ம் கையெழுத்து போட சொன்னாங்க, போட்டேன்.
இவர் வந்து நடிகர் சங்கத்துக்கு செயலாளருங்க.
சரி, அதான் சாப்பிட்றப்ப எத்தனை சாமி கும்பிட்ற, அதை வந்து ஒரு பேப்பரை கொடுத்தா கையெழுத்து போடுறப்ப யோசிக்க வேணாமா?
இல்ல இத வந்து ஆலமரத்தடி பஞ்சாயத்துல கே சொன்னா கேட்டுருவாங்க.
திரும்ப கேட்டுருவாங்க.
நீதிமன்றங்கிறதுனால மிஸ்டர் வண்டுமுருகன் இங்க அப்படிலாம் பேசக்கூடாது, படிச்ச மனுஷன் மாதிரி பெரிய மனுஷன் மாதிரி ஹைட்டுக்கு தகுந்த மாதிரியாவது பேசி தொலைங்க.
ம் ம் அப்படின்னு.
வெள்ளை பேப்பர் நிறுத்தின நீட்டினாங்க கையெழுத்து போட்டேன்னு சொல்றதெல்லாம் ஒரு பதிலா?
ம்
அது மாதிரியான சில கேள்விகளை கேட்கும்போது அன்னார் சொல்லியிருக்கிறது வந்து ஒரு கேள்விக்கு எனக்கு பதிலளிக்க பிடிக்கல அப்படிங்கிறது பாஸ்ன்னு சொல்லியிருக்காரு, பிஏஎஸ்எஸ்.
ஓஹோ.
நம்ம நிருபர்கள் வந்து அவர் பாஸ்ன்னு கூப்பிட்டாருன்னு ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் பண்ணிட்டானுங்க. அப்போ ஒரு உரிமையில கூப்பிட்டாரு, my Lord அப்படிங்கிற மாதிரி my pass அப்படின்ட்டாரு போல் இருக்கு அப்படின்னு நம்ம சிரிச்சு விட்டோம்.
ம் ஜட்ஜ்
ஆனா அவன் விஷால் கேட்டது வந்து பாஸ் இல்ல, இந்த கேள்விக்கு எனக்கு பதிலளிப்பதற்கான விருப்பம் இல்லை.
பாஸ். ம்
அமெரிக்காலெல்லாம் கோர்ட்ல இந்த மாதிரி கேள்விக்கு பதிலளிக்க விருப்பம் இல்லைன்னா ஃபிஃப்த் அமெண்ட்மெண்ட் என்னை பாதுகாக்கும், நான் எனக்கு வந்து சைலண்டாக ரிமைனிங் சைலண்ட்டுக்கான உரிமை இருக்கிறது, அதன் அடிப்படையில் நான் இதுக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னுலாம் சொல்லுவாங்க.
ம்
அது மாதிரி நினைச்சிட்டோ என்னவோ, அல்லது இந்த காஃபி வித் டிடின்லாம் நிகழ்ச்சி நடத்துவாங்கல்ல, அதுலலாம் ரேபிட் ஃபயர் நடத்துவாங்க.
ஆமாம்,
உங்க கூட நடித்த நடிகைகள் பத்தி, அதுல யார் உங்களோட கெமிஸ்ட்ரி நல்லா இருந்துச்சு
ஹாட் சீட்டு.
அது அதில்
அப்படி ஏதாவது சொன்னா பொண்டாட்டிக்கிட்ட செருப்படி வாங்க தேவை இருக்கக்கூடிய நடிகர்கள் பாஸ் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது மாதிரி நீதிபதி கிட்ட பாஸ்.
பாஸ் சொல்லியிருக்காரு.
அதுக்கு தான் நீதிபதி வந்து இது என்ன சினிமா ஷூட்டிங் நினைச்சிட்டு இருக்கீங்களா, ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதாக உங்களுக்கு நினைப்பா, கவனமா பதிலளிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க.
ம்
என்னன்னா ஜெயலலிதா தான் ஞாபகத்துக்கு வருது. இன்னைக்கு எல்லாரும் சிரிக்கிறாங்க, விஷால் ஒரு அனகோண்டா என்பதாலோ தொடர்ச்சியாக அவர் வந்து பொதுவெளியில் இது மாதிரியான பல நகைச்சுவைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனா முன்ன இப்படி இல்லைங்க விஷால், வர வர மாமியா கழுத போலான மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த ஆர்கே நகர்லயோ இதுலயோ ஒரு தடவை போய் வேட்மணி தாக்கல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் நிக்கலன்னு சொன்னார்.
ஆமாம்,
அதுல இருந்து தான் தொடர்ச்சியா
இப்படி ஆயிட்டாரு. அது அந்த கடன் பிரச்சனை தொடர்ந்து பல மன வேதனைகள்லாம் இருக்க தானே செய்யும்.
ம்
பல படங்கள் வந்து இதாகுது, எடுத்த படம் வந்து முடங்கி போச்சு, பல பஞ்சாயத்துகள் இருக்கு. ம்
இந்த ஜெயலலிதா தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த அம்மா இந்த மாதிரி எல்லாம் பாஸ் சொல்லியிருக்கு.
ம்
அந்த வழக்கு நடந்து கொண்டு இருக்கும்போது பார்ப்பன அக்ரகார சிறையில கூட்டு போய் உட்கார வச்சு முந்நூறு கேள்வி கேட்டாங்க, இரநூறு கேள்வி கேட்டாங்க அப்படின்லாம் பதில் சொல்லும்போது அடுத்த நாள் செய்திகள் எடுத்து பார்த்தோம்னா எல்லா செய்தித்தாள்கள்லையும் வராது.
ஆமாம்,
ஓ நக்கீரன் மாதிரி இதுல எல்லாம் ரிப்போர்ட் பண்ணுவாங்க, இந்தந்த கேள்விக்கு பாஸ் என்றார் அப்படின்னா அவங்களுக்கு சொல்லுவதற்கான உரிமை இருந்திருக்கு, இவருக்கு அப்படி இல்லைன்னு சொல்லி நீதிபதிகள் இவர் கருப்பு அதனால் இவருக்கு கண்டிப்பு வந்து விட்டது.
பாஸ் என்றார். ம் கருப்பு தான், லைக் வரல,
தினமலரில் இன்றைய செய்தித்தாளில், அது செய்தித்தாள்னு சொல்றதா என்ன வேற ஏதாவது பேர் வைக்கணுமா?
Toilet paper.
ம் ஒரு செய்தி போட்டானுங்க.
ம்
அது செய்தி அல்ல, வதந்தி. உடைந்தது ஆறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் தடுப்பணை. திருச்சி கொள்ளிடத்தில் திறந்து ஓரிரு மாதங்களே ஆன ஆறரை கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட புதிய தடுப்பணை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. விரிவான செய்திக்கு எங்க அப்பனை குப்புற போட்டு பாருங்கிற மாதிரி ஒரு லிங்க். சரி, இது இருக்கட்டும். இதில் எத்தனை பொய்கள் இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். உடைந்தது ஆறு புள்ளி ஐந்து கோடி. இதுல என்ன பொய்னா, உடைந்ததா என்னன்னு இன்னும் திருச்சியில் இருக்கவனுக்கே தெரியாது.
ம் தண்ணி அந்த கை சொல்கிற இடத்துக்கு மேலே தண்ணி போயிட்டு இருக்கு.
பதினஞ்சு அடிக்கு தண்ணி போயிட்டு இருக்கு.
ம்
அதற்கு சற்று பக்கத்துல ஒரு உயரழுத்த மின் கோபுரம் ஒண்ணு சரிஞ்சு போயிருக்கு.
சாஞ்சிச்சு.
கீழே வந்து அதீத வெள்ளம் வரும்போது அரி மண் அரிப்பு ஏற்பட்டு உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் உடஞ்சு போயிடும். இப்ப அது மேல கீழே அந்த சுவர், இவங்க சொல்லக்கூடிய அந்த தடுப்பணைன்னு இவங்க சொல்றாங்க இல்லையா, அது என்ன ஆயிருக்குன்னு துறை ரீதியான அதிகாரிகளுக்கே தெரியாதுங்கும் போது இவனுங்க ஃபர்ஸ்ட் நியூஸ் போட்டானுங்க. ரெண்டாவது தடுப்பணைன்னு அந்த தலைப்பை முடுக்கிறான். அது அடிப்படையில தடுப்பணையே கிடையாது, அது ஒரு பெட் ப்ரொடக்ஷன் வால், அதாவது மண் தாங்கும் சுவர், அது தடுப்பணை.
ம் சுவர் எதுக்கு அப்படின்னா கல்லணையை வந்து இயங்க முடியல அப்படிங்கும்போது மண்ணை முன்கூட்டியே தடுத்து வைப்பதற்கான சுவர். ஒன்னே முக்கால் கிலோமீட்டருக்கு கொள்ளிடம். அவ்வளோ பெரிய இதுக்கு வந்து நீ வந்து தடுப்பணை கட்டணும்னா நானூறு ஐநூற்றி ஐநூறு கோடி ரூபா ஆகும் இன்னைக்கு தேதிக்கு. இது வந்து ஒரு சுவர் கட்டியிருக்காங்க. அதாவது மண்ணை வந்து தண்ணி மேலே போகும்போது மண்ணை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு, தண்ணி போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அணையில் போய் மண்ணு தேங்கி அணையினுடைய நோக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல், தடுப்பணையினுடைய நோக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பதற்காக கட்டப்பட்ட ஒரு மண் சுவர் தான் இது.
அடுத்த வரி,
ஆறு கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு சுவர் தான் கட்ட முடியும்.
திறந்து ஓரிரு மாதங்களே ஆன இது வெள்ளத்தில் அடித்து செல்லவே பட்டு விட்டது அப்படின்னு இவனுங்க செய்தியை போட்டாங்க.
ம்
இந்த செய்தியை வைத்துக்கொண்டு BJP ஐடி விங்கும் அதிமுக ஐடி விங்கும் அதிமுக புரை போட்டு வளர்க்கிற பிறவி ஜெயலலிதா ரசிகர்களான சில இன்ஃப்ளூயன்சர்களும் இதை காலையில போட்டுட்டு இதற்கு onion roast பதில் சொல்லுமா?
ம் ம் சொல்கிறோம்டா.
ஆனா பாராட்டணும், நம்மகிட்ட கேட்குறாங்கல்ல, மதிச்சு கேட்குறாங்க, நீ ஆசைப்பட்டு கேட்கும்போது முடியுமா?
ம் செய்யாமல் இருக்க முடியுமா?
அப்போ இது தடுப்பணையே அல்ல என்பதும் இவன் சொல்லக்கூடிய பொய்யை உறுதிப்படுத்துவது துறை ரீதியான அதிகாரிகளுக்கே இன்னும் முடியாது அப்படிங்கிறதான் திருச்சியில் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கக்கூடிய வெள்ளத்துடைய நிலைமை. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த பாலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இரும்பு பாலத்தில் இருக்கக்கூடிய மூன்று நான்கு கண்மாய்கள் வந்து அடித்து செல்லப்பட்டுருச்சு. அப்பதான் அந்த வரலாற்று புகழ்மிக்க இன்டர்வியூவை edapadi கொடுத்தார்.
அது இது தடுப்பணை. ம்
நமக்கு எப்படி காய்ச்சல் வருதோ நல்லா தான் இருக்கும், நமக்கு இப்போ காய்ச்சல் வந்துடுறது இல்லையா, அது மாதிரி அதுக்கும் காய்ச்சல் வந்திருக்குங்க, இதெல்லாம் ஒரு பெருசு பண்ணிக்காதீங்க அப்படின்னார்.
ம்
அதாவது வெள்ளம் வரும்போது இது மாதிரியான கட்டுமானங்கள் உடைவது அப்படிங்கிறதோ, அது உடஞ்சி விழுந்துச்சுன்னா அதற்கு மேல் பயணிப்பவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தாகுங்கிறதோ அந்த பாலத்துடைய பிரச்சனை, அதற்கு பதில் சொல்லுவதுங்கிறதுல இது ஒரு பண்ற காமெடி இது.
இல்லை, இன்னொன்று இயற்கைக்கு மீறிய ஒரு விஷயத்தை வந்து இன்னும் மனிதன் படைக்கவே இல்லை. அப்படி ஒரு விஷயத்தை ஆனால் ஆனால் அந்த அன் அன்றைக்கு edapadi சொன்னார் பார்த்தீங்களா, நமக்கு எப்படி காய்ச்சல் வருகிறதோ அது மாதிரி கதவணைக்கு வந்துருச்சுன்னு சொன்னார் இல்லையா? அந்த பராமரிப்பு செலவு போட்டு பத்து வருஷமாக எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ஒம்பது வருஷமாக வந்து ஆண்டுக்கு பதினஞ்சு கோடி ரூபா பராமரிப்பு செலவு போட்டு எழுதி பில் எழுதி காசு எடுத்திருக்காங்க. ஆனால் பராமரிக்கவே படலை பத்து வருஷமாங்கிறதுனால தான் தண்ணி பத்து வருஷம் கழிச்சு அவ்வளோ தண்ணி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கனஅடி தண்ணி திறந்து விடும்போது நிற்கவே இல்லை அந்த டேம். இது உடனே பிச்சுட்டு போனதுக்கான காரணம், அன்னைக்கு எல்லாரும் விமர்சனம் வைத்ததுக்கான காரணமே நீ பராமரிப்பு செலவு போட்டு ஓபிஎஸும் நீ மாறி மாறி இருந்தீங்க இல்லை பிடபிள்யூடி மினிஸ்டரா, ஒருத்தன் கூட வந்துட்டு அந்த போய் கதவணையில் போய் வந்து செக் பண்ணலை, இவ்வளோ அது எவ்வளோ அது எவ்வளோ தாங்குதிறன் இருக்குன்னு சொல்லி நீ பார்க்கல அப்படிங்கிறதான் நீ வச்ச குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் அவர் போய் ஸ்பாட்டில் போயிட்டு வந்து தொட்டு பார்த்து காய்ச்சடிக்குது அதை அடிக்குது இது அடிக்கலாம் கதை விட்டுட்டு இருந்தார்.
இப்போ இந்த பாலத்துக்கு அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய தூண்களுக்கு மண்ணரிப்பு ஏற்பட்டு அதீத வெள்ளப்பெருக்கினால் அதற்கு ஒரு ஆபத்து வராமல் இருப்பதற்கு என்ன செய்வதுன்னு edapadi palanisamy ஆட்சி காலத்திலேயே தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு அரசாணை வெளியிடப்பட்டு அங்க இந்த மதில் சுவரை, அதாவது இதனுடைய வேலை என்னன்னா அங்க பாலத்துக்கு அடியில மண் சேகரமாகணும், அந்த ஆற்றுப்படுகை பாதுகாக்கப்படணும், எனவே அதற்காக பெட் ப்ரொடக்ஷன் வால் ஒன்றை கட்டுவோம் அப்படிங்கிறதுக்கு அப்பவே அரசாணை போடப்பட்டு அதுதான் இப்ப இப்ப இவங்க இடிஞ்சதா சொல்றாங்க பாத்தீங்களா, இதனுடைய வேலை.
ம் ம்
முந்நூறு மீட்டருக்கு ஆர்சிசி தடுப்புச் சுவரும் நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மீட்டருக்கு பிசிசி தடுப்புச் சுவரும் அடுத்து அந்த மதில் சுவரை அமைத்திருக்கிறார்கள். அதனுடைய வே
ரெண்டு பயனு, கல்லணைக்கு மண் போகாது, இங்கே இருக்க கட்டக்கூடிய புதிய பாலத்துக்கு வந்து மண் சேகரித்து பாலத்தினுடைய உறுதித்தன்மையை காப்பாற்றும்.
காப்பாத்தி இதுதான் அதனுடைய வேலை. இப்ப இது உடைந்து விட்டது என்றால் அது அதீத வெள்ளப்பெருக்கினால் நடந்திருக்கக்கூடிய விஷயம். அந்த தண்ணிக்குள்ள நிற்க இத்தனை வருடமும் கட்டி ஒரு மாசம் ஆகுதோ ரெண்டு மாசம் ஆகுதோ பத்து வருஷம் ஆகுதோ அது மேட்டர்ல, அது பெரிய வெள்ளத்துக்குள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விவகாரம். இப்போ ஒரு கார் இருக்கு, இந்த கார்ல பிரேக் ஷூ தேயாம இருக்கணும், அப்பதான் நீ கரெக்டா ஓட்டுறேன்னு அர்த்தம்.
ம்
அல்லது உனக்கு இந்த காரை வித்தான்ல அந்த மேனுஃபேக்சரர் கரெக்டா பிரேக் ஷூ தயாரிச்சிருக்கான்னு அர்த்தம்னு யாராவது சொல்ல முடியுமா? பிரேக் ஷூவுடைய நோக்கமே அது தேயறது தான்.
தேய்கிறது தான்.
பயன்பாட்டின் அடிப்படையில் அது தேயறது தான் அதனுடைய வேலையே. தண்ணீருக்குள் இருக்கக்கூடிய ஒரு தடுப்பு சுவர் அதனுடைய நோக்கமே அது மேல மண்ணு வந்து சேகரமாய் நின்னுக்கணும், அங்க இருக்கக்கூடிய பாலத்தில் மண்ணரிப்பு ஏற்படாமல் அது பாதுகாக்கணுங்கிறதான் அதனுடைய நோக்கம். இது முதல்ல தடுப்பணைன்னு பொய் சொல்லி ஏதோ பீகாரிலும் ஒடிசாவிலும் வட இந்தியாவில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பாலங்கள் கட்ட கட்ட ஆறு மாசத்துல ஒரு வருஷத்துல இடிஞ்சு உழந்து பல பேர் சாகுறாங்க இல்லையா?
ம்
குஜராத்ல நடந்துச்சே தேர்தலுக்கு முன்னாடி.
ரொம்ப போக வேணாம். விழுப்புரத்தில் இப்போ தான் பாலம் போட்டாங்க. இது வந்து தேசிய நெடுஞ்சாலை நான்கு வழிச்சாலையில் நமக்கு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் ஒரு தூரம் டோலுக்குன்னு சொல்லி தாலி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வசூல் பண்ண காசில் போட்ட பாலம் ஒரே மாதம் விரிசல் விட்டுச்சு.
ம்
இப்போ பாலத்தை நிப்பாட்டிட்டு இப்போ பராமரிப்பு பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க வேற தமிழ்நாட்டில்.
இதோடு ஒப்பிடணும்.
ம் அதை பற்றிலாம் தினமலரில் நியூஸே போடல.
அதுவும் இல்லாம குறிப்பா நேற்றைக்கு இவர்கள் இப்போ நாடாளுமன்றத்துல ஓட்ட விட்டு பக்கெட் வச்சு புடிச்சிட்டு இருக்கானுங்க.
ஆ
இதையெல்லாம் கிண்டல் செய்கிறார்கள் திமுகவினர் என்ற காரணத்துக்காக இதை ஒரு செய்தியா போட்டு ஒட்டுமொத்த ஐடி விங்குக்கும் கொடுத்து ஏதோ திருச்சியில் இருக்கக்கூடிய நேப்பியர் பாலம் இடிந்து விழுந்து விட்டது போல ஒரு கதையே கட்டிட்டு இருக்காங்க.
ம் ம்
அது முதல்ல பாலம் அல்ல, அதனுடைய வேலையே மணலை தடுப்பதுதான். அது இடிந்திருக்கிறதா இல்லையா என்பதையெல்லாம் வந்து துறை ரீதியா அவர்கள் பார்ப்பதற்கே இந்த தண்ணீர் நீர்வரத்து குறைய வேண்டிய தேவை இருக்கு. இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். ஆனா அதற்கு முன்னாடி இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
ம்
இதுக்கு ஏதாவது அறிவார்ந்த காரணம் இருக்கும்.
ம் ம்
அறிவார்ந்த காரணம்னா இதுதான், அதனுடைய வேலையே அதை தாங்கிறது தான்.
நீ காவேரியை வச்சுக்க அம்மாவை கூட கேட்ட நீ ஏ
இல்லை, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக அரசுக்கு எதிராக எந்த செய்தி வந்தாலும் எதிர்கட்சிகள் அதை எடுத்து பரப்புறதுக்கு வந்துச்சுனாலும் அதையெல்லாம் ஆனியன் ரோஸ்ட்ல உட்கார்ந்து அதை மறுத்து அதற்கு வேறு ஒரு காரணம் சொல்லுவான்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க.
ம்
உண்மை அது அல்ல. எத்தனையோ பிரச்சனைகள் நாட்டில் நடக்கும், யார் ஆட்சியில் வந்தாலும் இருக்கும். நாம எடுத்து பேசுறதுங்கிறது முழுக்க முழுக்க தடுப்பணையே இல்லாத ஒன்றை தடுப்பணை உடைந்ததாக தினமலத்துல போட வச்சு அதை எடுத்து நீங்க எல்லாம் பரப்புறீங்க பத்தியா?
ம்
உங்களை அம்பலப்படுத்துவது மட்டும்தான் வேலையே தவிர திமுக அரசின் மீது எந்த விமர்சனமுமே இல்லாமல் எதுனாலும் அதுக்கு ஆப்போசிட்டா நாங்க ஒன்று அறிவார்ந்த காரணம் சொல்லுவோம்னா அப்படியெல்லாம் சொன்னா இந்த கட்சியுடைய ஆதரவாளன் வந்து சரி சரின்னு உன்ன மாதிரியோ சங்கி மாதிரியோ கேட்டிருக்க மாட்டான்.
ம் ம் மொ மொதல் தாலி வைக்கிறதே அவன் தான்.
ஏன்டா என் காது வாதா இருக்குன்னு என் காதை தான் அவன் கடிப்பான். என்னைய பார்த்தா உனக்கு என்ன லூசு மாதிரி இருக்கா, காதுல ஏறி செஞ்சுட்டு இருக்கேன்னு என்னைய செருப்பை கழட்டி அடிப்பான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க எது சொன்னாலும் இவங்க கேட்பாங்கன்னு.
உன்னைய மாதிரியே ஊரையும் நினைக்கிறேன்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.